அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
டேய், மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
ஏ கண்ணு ராசுக்குட்டி, இன்னைக்கு சனிக்கிழமை கண்ணு, தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டுறதுக்கு ஆறுமுகத்தை வர சொல்லியிருக்கேன். நீ பாட்டுல நேரமே எந்திரிச்சு குளிச்சாத கண்ணு. ஏண்டா ராத்திரி பூரா ராசுக்குட்டி ஜிரு ஜிருன்னு மூக்கு உறிஞ்சுக்கிட்டு இருந்தான். அவனுக்கு கோழி சூப்பு வச்சு கொடுக்கணும்னு காலையிலே சொன்னல, இன்னுமாடா கோழி உரிக்கிறீங்க? ஏ வேலு, ராசுக்குட்டி வெளியே போறதுக்கு மோட்டார் சைக்கிள் தொடச்சு ரெடியா நிக்கணும், இல்ல பிச்சு விடுவேன்.
என்னங்க ரிஜிஸ்டர் போஸ்ட்?
வாங்க.
ஏனுங்க போட்டோல இருக்கிறது உங்க பையனுங்களா?
ஆமா.
அவர் வக்கீலுங்களா?
இல்ல.
இன்ஸ்பெக்டருங்களா? டாக்டருங்களா?
நீங்க ஊருக்கு புதுசா?
ஆமாங்க, இன்னைக்கு தான் டியூட்டியில ஜாயின் பண்ணேன்.
ஊருக்குள்ள போய் பெரிய பண்ண மக ராசுக்குட்டி எப்படின்னு கேளுங்க, அவங்க கதை கதையா சொல்லுவாங்க. 5ஆம் கிளாஸ் கூட படிக்கல, பாதியில ஓடி வந்துட்டான். இப்படி வித விதமா போட்டோ எடுத்து மாட்டி வைக்கிறது ஒன்னும் குறைச்சல. சரி சரி, நீங்க போங்க. அவனை பத்தி அதையும் இதையும் விசாரிக்கிறது அவங்க ஆத்தாக்காரிக்கு தெரிஞ்சது கையில கொள்ளிக்கட்டையோட வந்துருவா.
யாருங்க அது?
ஐயோ, நான் ஒண்ணு கேட்கலீங்க.
என்னாச்சுங்க? தபால்காரரையா என்ன பார்த்து தலைதறிக்க ஓடுறாரு?
அவர் ஓடுறது இருக்கட்டும், நீ எதுக்கு நேரத்துல கையில கொள்ளிக்கட்டையோட வந்த?
வாசல்ல ஒரு கரையாம்புத்து அசிங்கமா இருக்கு, அதுக்கு வைக்க எடுத்துட்டு வந்தேன்.
அதானே பார்த்தேன். போஸ்ட்மேன் உன் பையன் கலர் கலரா போட்டோ எடுத்து வச்சிருக்கானே, என்ன ஏதுன்னு விவரத்தை கேட்டுக்கிட்டே இருந்தாரு. அதெல்லாம் கேட்காதப்பா, அதை கேட்டா ஆத்தாக்காரி கோவிச்சுக்கிட்டு கையில கொள்ளிக்கட்டையோட வந்துருவான்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். அதுக்கு தகுந்தாப்புல நீயும் கொள்ளிக்கட்டையோட வந்த, தப்பிச்சா போதும்னு ஓடிட்டாரு. ஆமா, துரை என்ன பண்ணிட்டு இருக்காரு?
குளிச்சிட்டு இருக்காப்ல, இப்ப ரெடியாயி வந்துரும்.
ஆஹா, அவர் ரெடியாகி வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு ஆகாரமா?
ஆமாங்க, குழந்தை சாப்பிடாம நம்ம சாப்பிட்டா நல்லாவா இருக்கும்?
உட்காருங்கண்ணு.
என்ன டேய், என்னடா அது துணி? சென்ட் வியாபாரி மாதிரி. உலகத்துல எவனா இப்படி ஒரு கலர்ல துணி போடுவானா?
சும்மா இருங்க. 1000 பேர் இருக்கிற திருவிழா கூட்டத்துல நம்ம ராசுக்குட்டி போனா கூட அவன் போட்டிருக்க துணியை வச்சே பளிச்சுன்னு அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம். அந்த அளவுக்கு யாருமே போடாத ஒரு நேரத்துல துணி போட்டிருக்கான். அதை மெச்சு ரெண்டு வார்த்தை பேசுவீங்களா? சும்மா அவனை கரிச்சு கொட்டிக்கிட்டு.
அவன் ரசனைக்கு மேல ஓ ரசனை. கருமம் கருமம்.
நீ சாப்பிடு கண்ணு. கண்ணு கண்ணு, துப்பு துப்பு துப்பிரு கண்ணு. இட்லியில எப்படி வந்தது கல்லு?
என்ன டேய், எதுக்குடா துப்புன?
இல்ல, ஆத்தா துப்பு சொல்லிச்சு, அதான் துப்புனேன்.
ஆஹா, நீ ஏண்டி துப்ப சொன்ன?
கல்லு கடிக்கிற சத்தம் கேட்டுச்சு, அதான் துப்ப சொன்னேன்.
ஏண்டி கல்லு கடிச்சது நான், நீங்க துப்பிக்கிறீங்களா?
என்ன கண்ணு பொறப்புல?
அப்ப எதுவுமே கொடுக்கல.
என்னடா கொடுக்க சொல்ற? இத்தனை நாள் நான் உனக்கு கொடுத்து கெடுத்தது போதும், இனிமே நான் உனக்கு ஒண்ணுமே கொடுக்க மாட்டேன்.
ஆட, 4 நாளைக்கு ஒரு தடவை என் பிள்ளைகிட்ட வம்புல காட்டி உங்களுக்கு தூக்கமே வராதாக்கும்.
ஏண்டி எப்போ என்கிட்ட எகிரிக்கிட்டு இருக்கியே, ஊதாரித்தனமா ஊரை சுத்திக்கிட்டு இருக்கான், இவனை ஒரு தடவை கண்டிச்சிருப்பியா நீ?
என்னத்த என் பிள்ளை ஊதாரித்தனமா சுத்துறாங்கிறீங்க? அவன் என்ன குடிச்சிட்டு கூத்தியால வச்சுட்டு திரியிறான். இந்த காலத்துல பொட்டுக்காரி நிலம் வச்சிருக்கவன் போடுற போடு சொல்றதுக்கு இல்ல. என் பையன் பொட்டாட்டம் போறான், பொட்டாட்டம் வர்றான்.
எல்லாம் சரிடி, அவனுக்குன்னு ஒரு பொறுப்பு வேண்டாம்.
கல்யாணம் காட்சின்னு ஒண்ணு நடந்துச்சுன்னா எல்லா பொறுப்பும் தன்னால வந்துரும். கூடுங்க.
பொட்டி சாவி தொலைஞ்சு போச்சு.
ஆட,
இல்லடி.
எடுத்து ரெடியா வச்சிருக்கிறீங்க. அப்புறம் என்னத்துக்கு பிள்ளை கிட்ட மல்லு கட்டுறீங்க? இந்த கண்ணு கூலிங் கிளாஸ போட்டுக்க கண்ணு. என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. இது பாரு கண்ணு, வெய்ய காலம், ஊருக்குள்ள அங்கங்க அம்மா போட்டிருக்குது. ரொம்ப நேரம் சுத்திக்கிட்டு இருக்காம நேரத்தோட வீட்டுக்கு வந்துரு. என்ன ஏண்டா செம்புலி, எங்கடா போயிருந்த இவ்வளவு நேரம்?
வர வழியில மணியக்காரர் புடிச்சுக்கிட்டாரா தாத்தா.
ஆமா, நேத்து வந்து மணியக்காரர் குய்யா முறையான்னு கத்திட்டு போறாரு. அவர் வீட்டு நாயை நீ கடிச்சிட்டியாம, ஏண்டா?
அது என்ன கடிச்சது, அதனால நானும் திருப்பி கடிச்சு வச்சேன்.
சரி சரி, இந்தா இதுல சாத்துக்குடி சூசு, தக்காளி சூசு, பழமெல்லாம் வச்சிருக்கேன். அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஏதாவது எடுத்து குடுத்துக்கிட்டே இருக்கணும். நீ வாயில போட்டுக்காத.
இல்ல
போ. என்ன
இல்ல புலிநகை உள்ள மாட்டிட்டு இருக்கு, வெளியே வர மாட்டேங்குது.
வெளியில எடுத்து விட்டா போகுது.
என்னடா டேய், என்னடா மோட்டார் சைக்கிள் மேல ஏறி நின்னுகிட்டு இருக்க?
அவர் கூட சரி சரிக்கு உட்கார்ந்தா அவ்வளவு மரியாதையா இருக்காதுங்க, ஆத்தா திட்டும்.
வராதா?
சரி கண்ணு.
உங்க காலை புடிச்சு கேட்டுக்கிறேன், இன்னும் ஒரு மாசம் டைம் கொடுங்க.
சீக்கிரம் எல்லாத்தையும் எடுத்து அடிக்க
உங்க கடனை நான் எப்படியாவது கட்டிவிடுறேன் ஐயா.
அந்த அம்மா கொண்டா.
வீட்டை ஜப்தி பண்ணா நான் எங்கய்யா போவேன்?
வணக்கங்க.
என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க?
10,000 ரூபாய் கடன் வாங்கியிருந்தாருங்க. 6 மாசம் ஆகி திருப்பி கொடுக்கல. அதான் ரிப்போர்ட் பண்ணி ஜப்தி பண்ணிட்டு இருக்கேன்.
ஏயா, ஊர்ல நான் ஒரு பெரிய மனுஷன், எங்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம நீ பாட்டுக்கு ரிப்போர்ட் பண்ணி ஜப்தி பண்றதா?
அதானே ராஸ்குட்டினா ஒரு பயம் வேண்டாம்.
மரியாதை எல்லாத்தையும் எடுத்து உள்ள வைக்க சொல்லு. எடுத்து வைக்க சொல்லியா?
எடுத்து வைப்பா எல்லாம். ராசுக்குட்டி 10,000 ரூபாய் ராசுக்குட்டி.
நான் சொன்னேன்னு சொல்லி எங்க ஐயங்கிட்ட போய் 10,000 ரூபாய் பணம் வாங்கிக்கோ.
ராசுக்குட்டி நீங்க மகராசா இருப்பீங்க.
ஆ கா தா
தூயா மாரீரா.
என்னடா படத்து பேரு?
அது டேய் பசங்களா இங்க வாங்கடா.
சொன்ன
என்னடா படம் அது?
அகத்தியர்.
அப்படின்னு
அது ஒரு ஆள் பேரு.
யார் இருந்தாலும்
மாமுனிவர்.
என்னடா அது மாமுனி ஈமுனிங்கிறா?
டேய் ராஸ்கோல், ஐயாவுக்கு புரியுற மாதிரி விளக்கமா சொல்டா.
மாமுனிவர்னா சாமியாரியா?
சாமியாரா? ஏன்டா அந்த சாமியாரா போனா?
அதான் எனக்கு ஒண்ணும் புரியல.
ஏண்டா கீழே இன்னொரு போஸ்ட் அடிச்சிருக்க, அது என்னது?
அதிவிரைவில் நாகசக்தி.
நாகசக்தியா?
அதுவும் ஏதோ பாம்பாட்டி படம் மாதிரி தான் இருக்கு.
வணக்கம் ராசுக்குட்டி.
வணக்கம், இங்க வா. டேய் நீங்க போடா.
என்ன ராசுக்குட்டி இவ்வளவு தூரம்?
என்ன அது அகத்தியர் சாமியார் படமும் பாம்பாட்டி படமும் போட்டுக்கிட்டு வேற எதுவும் சண்டை படமும் உனக்கு கிடைக்கலையா?
அது வந்துங்க ராசுக்குட்டி.
என்னையா வந்து போயிட்டு கொட்டாய்க்கு தீ வச்சு கொளுத்தணுமா? உனக்கு தெரியுமில்ல ராஸ்குட்டிக்கு எம்ஜிஆர் படம் தான் பிடிக்கும்னு. 2 நாளைக்கு ஒரு தடவை மாத்தி மாத்தி போட வேண்டியதானே.
இந்த படத்துக்கெல்லாம் பொட்டிக்கு 500,000 கொடுத்தா போதுமுங்க. ஆனா எம்ஜிஆர் படம்னாக்க பொட்டிக்கு 12,000 கொடுக்கணுங்க.
ஒண்ணு பண்ணு, நான் சொன்னேன்னு சொல்லி எங்க ஐயங்கிட்ட ஒரு 12,000 ரூபாய் வாங்கி சாயங்காலம் ஒரு எம்ஜிஆர் படம் போடு, நான் வந்துடுறேன்.
சரி ராசுக்குட்டி.
பார், நாங்க ராத்திரி வர்றதுக்கு 11:30 12 மணி ஆகும். அதுக்கு முன்னாடி நீ ஆட்டம் கீட்டம் ஆரம்பிச்ச அப்புறம் டூரிங் டாக்கீஸா தும்சம் பண்ணிடுவேன், ஜாக்கிரதை.
சரி.
போ.
வணக்கங்க ராசுக்குட்டி. வணக்கங்க செம்பிளி. வணக்கம் வணக்கம். உட்காருங்க.
ஏன் இவ்வளவு நேரம் தூங்கிட்டீங்களா?
ஆமாங்க.
ஏனுங்க இன்னும் என்னத்துக்கு உலாத்திக்கிட்டே இருக்கிறீங்க? படுக்கல?
வாய மூடி. எவனோ எங்கேயோ ஜப்தி பண்ணா இவனுக்கு என்ன? 10,000 ரூபாய் எங்க அப்பன்ட்ட வாங்கிக்க. இவனுக்கு எம்ஜிஆர் படம் பார்க்கணும்னு ஆசை இருந்தா டவுன்ல போய் பார்க்க வேண்டியதுதானே. அந்த படப்பொட்டிக்கு 12,000 ரூபாய், அதையும் எங்க அப்பன்ட்ட வாங்கிக்க. இன்னைக்கு அவன் வரட்டும், ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன்.
ஏன்னா செம்பிளி, நம்ம மோட்டார் பைக்ல அந்த புடுபுடு சத்தம் ரொம்ப கம்மியா இருக்கு.
சொல்லுங்க.
அந்த ராக்கெட் சைலன்ஸ் ஒண்ணு இருக்கான், அதை வாங்கி மாட்டோம்னா சத்தம் பிரமாமா கேட்கும். அது மட்டும் இல்ல, அப்புறம் அந்த டாங்கி யாருனோ கழுதா யாருனோ என்னமோ சொன்னாங்க, அதை கூட அவசியம் வாங்கி மாட்டிருந்தா.
ஆமாமா, அதை மாட்டி அடிச்சான்னு வைங்க, ஒரு 2-3 கிலோமீட்டருக்கு முன்னாலேயே பையன் வரான்னு ஐயன் வெள வெளத்து நடுநடுங்கி நிக்க மாட்டாரு. என்ன சொல்றீங்க?
ஏண்டா இவ்வளவு தூரம் ஜபர்தஸ்தா பேசிட்டு வர்றியே, உங்க அப்பா என்ன நோட் அடிக்கிற மிஷினா வச்சிருக்கான்? செலவு பண்றதுக்கு ஒரு அர்த்தம் வேண்டாம்.
நீ என்ன எப்ப பாரு காசு பணத்தை பத்தியே பேசிட்டு இருக்க?
நான் கேட்காம வேற ஏன்டா கேட்பான்?
நீ என்ன எதுக்கா பெத்த?
பெத்தது சொத்தை காப்பாத்துறதுக்கு, அழிக்கிறதுக்கு இல்ல.
இது ஒண்ணும் நீ சம்பாதிச்ச சொத்து கிடையாது, எங்க தாத்தா சம்பாதிச்சது.
தாத்தாவா?
ஆமா, தாத்தா சம்பாதிச்சதை அனுபவிக்கிறதுக்கு பேரனுக்கு உரிமை இருக்கு. எந்த கோர்ட்டுக்கு போனாலும் இது செல்லும்.
கோர்ட்டுக்கா?
ஐயோ ஐயோ, நெஞ்சு வலிக்குதுங்க. ஐயோ ஓடியாங்களே.
என்னடியாச்சு? என்னாச்சு?
நெஞ்சு வலிக்குதுங்க, நெஞ்சு வலிக்குது.
டேய் சிம்பிளி, ஓடி போய் வைத்தியர் கூட்டு வாடா, போடா. அங்க பாருங்க.
ஐயோ ஐயோ வலிக்குது.
ஸ்ரீதேவி, என்னாச்சுமா? என்னாச்சு?
ஐயோ ஐயோ போயிடே.
ஏன் இப்படி துடிக்கிறீங்க? என்னாச்சு சொல்லு. டேய், பாத்துட்டே போறியாடா? போய் வைத்தியரை கூட்டியாடா.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், வைத்தியர் வர்றதுக்கு நேரம் ஆகும், நம்மளே வைத்தியர்கிட்ட போயிடலாம்.
வலிக்குதுன்னு சொன்னியே.
பொடி நடையா போயிடலாங்க.
சரி சரி, வா, மெதுவா வா.
கொஞ்சம் இரு. ஏ சம்புலி, என்னங்க சொன்ன பணா? இங்க வாங்க. என்னங்க சொன்ன பணா?
என் கூட ஒரு போட்டோ எடுத்துக்கேன்.
என்னது போட்டோவா? நீங்க எவ்வளவு பெரிய மனுஷரு, உங்க கூட உட்கார்ந்து நான் போட்டோ எடுத்துக்கலாங்களா?
பரவாயில்ல, உட்கார்றா.
இல்லைங்க, உங்க கூட சரிக்கு சரிக்கு உட்கார்ந்து அவ்வளவு மரியாதையா இருக்காதுங்க.
நான் ஆசையா கேட்கறேன்ல.
ஆசையாவா? உண்மையிலே உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசுங்க.
இப்ப நான் எதுக்காக உங்க கூட போட்டோ எடுத்துக்கிட்டேன் தெரியுமா?
அதான் ஆசைன்னு சொன்னீங்களே.
அங்கதான் நீ தப்பு பண்ணிட்ட. இவன் என்கிட்ட 3000 ரூபாய் கடன் வாங்கியிருக்கான், இவன் 5000 ரூபாய் வாங்கியிருக்கான், நீ 10,000 ரூபாய் வாங்கியிருக்க. திடீர்னு யாராவது ஊரை விட்டு ஓடிட்டீங்கன்னு வச்சுக்கோ, போலீஸ்க்கு அடையாளம் காட்ட வேண்டாம். அதுக்காக தான் எடுத்துக்கிட்டேன். ஆசையா ஆசை.
ரெடியா? சிரிங்க. மாமூலா போடுற மாதிரி பெரிய சைஸ் தானுங்க.
ஆமா, நாளைக்கு சாயங்காலம் டவுனுக்கு வர்ற வேலை இருக்கு. வரும்போது கடைக்கு வர்றேன், போட்டோ ரெடியா இருக்கணும்.
ஏங்க என்னங்க புள்ள ரொம்ப லட்சணமா இருக்குல்ல?
லட்சணமா கட்டினா இந்த பிள்ளை தான் கட்டுறதுன்னு முடிவு பண்ணிட்டுடா.
யோ இங்க வாயா. நடுவால இருக்க அந்த பொண்ணு யாரு?
அதை நான் எடுக்கலைங்க, முதல் எடுத்தது.
யார் எடுத்தா என்ன யாருன்னு கேக்குறேன்ல.
இத பாருங்க, சுத்தி வர 30 கிராமம் இருக்குது. தினசரி 40-50 பேர் போட்டோ எடுக்க வர்றாங்க. நாங்களும் வாரத்துக்கு 3 நாள் கல்யாணத்துக்கு போறோம். யாரு என்னங்கிற வாரம் எப்படிங்க தெரியும்?
சரி, யார் என்ன நான் கண்டுபிடிச்சுக்கிறோம், அந்த போட்டோ கொடு.
ஐயோ, விளம்பரத்துக்கு வச்சது கொடுக்க கூடாதுங்க.
யார்கிட்ட என்னடா பேசிட்டு இருக்க? அரஞ்சனா பாய் வெத்தலை பாக்கு போட்டுக்கோ. போடா போய் வாடா.
ஏய், ஏன் அந்த அளவுக்கு போய்
நீங்க சும்மா இருங்க. இந்த காலத்துல இப்படி இருந்தா மதிப்பு, இல்லைன்னா அவன் இழிச்சவன் நம்மள ஏறி மீச்ச மாட்டானுங்க.
ஒரு 500 ரூபாய் பணமாவது கொடுங்களேன்.
500 என்னையா, 1000 வேணாலும் தர்றேன். டேய் செம்பிள்,
ஏங்க எனக்கு இந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இந்த போட்டோவையும் கையோட வாங்கி போயிட்டான்னு வைங்க, யார் என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம். கல்யாண செலவு 1000 இல்ல?
யோ, அது அயல்நாட்டு பொண்ணியா?
தெரியும், பொள்ளாச்சி தாண்டி தானே?
சே,
அதையும் தாண்டியா? சரி வேண்டாம் விடு. ஏன் அந்த போட்டோ ஒரே தூசும் தும்பமா இருக்க, இதெல்லாம் தொடச்சு அழகா வைக்கிறது இல்லையா? இங்க என்ன ஒரே மண்ணா இருக்கு? ஓ அதுல இருக்கா? சரி அதுவும் நல்லதா இருக்கு, பரவாயில்ல விடு.
ஏன்னா சிம்பிளி, பக்கத்துல பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. அங்க நிறைய டிரைவர் கண்டக்டர் எல்லாம் இருக்காங்க. அவங்க கிட்ட போய் யாராவது இந்த பொண்ணை எந்த ஊர்லயாவது பாத்துருக்காங்கன்னு சொல்லி விசாரிச்சு வர்றியா?
நல்லா இருக்க. இத்த சோட தூக்கிட்டு போய் எத்தனை டிரைவர் கிட்ட எத்தனை கண்டக்டர் கிட்ட கேக்குறது? பாக்குறவன் என்ன பைத்தியக்காரன் நினைக்க மாட்டான்?
இப்பவே உன்னை பார்த்தா அப்படித்தான்டா இருக்கு.
அது சரி.
நான் இப்ப எப்படியாவது அட்ரஸ் கண்டுபிடிச்சா நம்ம என்ன பண்றது?
நம்மளை பொறுத்த வரைக்கும் அட்ரஸ் கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா இந்த புள்ளைக்கு கல்யாணம் இருந்தா என்ன பண்றது?
ஆரம்பத்திலேயே அபசகனமா பேசாதடா. இந்த பொண்ணு எனக்குன்னே பிறந்தவ, நிச்சயமா இன்னும் கல்யாணம் ஆயிருக்காது. எப்படி அட்ரஸ் கண்டுபிடிக்கலாம் அதை மட்டும் சொல்லு.
ஒரு 10,000 ரூபாய் பணம் கொடுங்க, நாளைக்கு சாயங்காலம் அட்ரஸோட வரேன். இந்தாங்க, நான் சொன்ன சமாச்சாரம் நாளைக்கு காலையில பேப்பர்ல வரணும். ஐயோ, நான் சொன்ன சமாச்சாரம் நாளைக்கு காலையில பேப்பர்ல வரணும், புரியுதா?
வரும் வரும், கண்டிப்பா வரும்.
இழிச்ச சந்தோஷம் என்ன?
என்ன சரி சரி.